திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகு இன்றைக்கி பிஜி டீச்சர்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா 3087 பேர் எடுத்திருக்கோம். இந்த ஆண்டு 1915 பேர் கூடுதலாக எடுக்க இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து ஏறத்தாழ 11 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை தேர்வு செய்கின்ற அந்த பணியை செய்து எதுவென்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசு தான். கிட்டத்தட்ட 2768 பேருக்கான அந்த தேர்வு முடிந்து இன்றைக்கு அவர்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த மார்ச் 1 நேற்று காலை 11 மணி வரைக்கும் இதுவரைக்கும் சேர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை என்பது 1,56,290 பேர் இன்றைக்கு இதுவரைக்கும் சேர்ந்திருக்கிறார்கள். கல்வி வளர்ச்சி நாள் அன்று ஒரு முதலமைச்சர் பள்ளிக்கூடத்திற்கு சென்று பிள்ளைகளோடு கொண்டாடினார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களாகத்தான் இருக்க முடியும். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நீட்டு விலக்கு வேண்டும். அது சார்ந்து சட்ட போராட்டத்தில் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரும் ஏற்கனவே 85 லட்சம் கையெழுத்தை அது சார்ந்து இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக சட்ட போராட்டத்தில் வெல்வோம் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆசிரியர்கள் எத்தனை பேர் இது வரைக்கும் நீங்கள் ரெக்ரூட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை கேட்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகு இன்றைக்கி பிஜி டீச்சர்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா 3087 பேர் எடுத்திருக்கோம். இந்த ஆண்டு 1915 பேர் கூடுதலாக எடுக்க இருக்கின்றோம். பிடி டீச்சர்ஸுக்கு ஏற்கனவே 3192 பேர் இன்றைக்கி எக்ஸாம் எழுதி அவங்க சிவிலாம் இன்றைக்கி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிந்த பிறகு இன்றைக்கு நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் இந்த 2% அதுக்கு வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்த காரணத்தால் அது நிலுவை இருக்கின்றது. மிக விரைவாக ஒரு நல்ல தீர்ப்பு பெற்று அதை நாங்கள் வந்து நிரப்ப இருக்கின்றோம். உங்கள் காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து ஏறத்தாழ 11 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை தேர்வு செய்கின்ற அந்த பணியை செய்து எதுவென்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசு தான். கிட்டத்தட்ட 2768 பேருக்கான அந்த தேர்வு முடிந்து இன்றைக்கு அவர்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருங்காலத்தில் பிடி டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் 1205 பேர்கள் எடுப்பதற்கான இன்றைக்கு டைம் டேபிளையும் நம்ம போட்டிருக்கோம். நம்ம குறிப்பாக எலிமெண்ட்ரி என்ரோல்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்கீங்க. மார்ச் 1ஆம் தேதி மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக tamilnadu முழுவதும் தொண்டர்களும் அதிகாரிகளும் காத்திருக்கும் போது அவர் கார் நேரடியாக எங்கே போச்சுன்னா ஒரு அரசு பள்ளியை தேடி தான் சென்றது. மார்ச் 1ஆம் தேதி என்ரோல்மெண்ட்டுக்கான ஒரு 4 பிள்ளைங்களை சேர்த்து வச்சுட்டு தான் அவர் போய் தொண்டர்களே பார்த்தார். அந்த மார்ச் 1 நேற்று காலை 11 மணி வரைக்கும் இது வரைக்கும் சேர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை என்பது 1,56,290 பேர் இன்றைக்கு இது வரைக்கும் சேர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் சொன்னீங்க அது மாதிரி அப்கிரேடேஷனை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டாக சொன்னார். சொன்னது நான் இல்லை, அன்றைக்கே நான் நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரிடமே சொன்னேன். சொன்னது நாங்கள் அல்ல, சொன்னது சிஏஜி ரிப்போர்ட். 525 பள்ளிக்கூடத்தில் 513 பள்ளிக்கூடங்கள் எந்த விதிமுறைக்கும் இல்லாத பள்ளிக்கூடத்தை நீங்கள் அப்கிரேட் பண்ணியிருக்கீங்க. அதற்கும் சேர்த்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதற்கான டீச்சர்ஸ்க்கும் தனியாக இன்றைக்கி சம்பளம் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை தான் அன்றைக்கு நான் சொன்னதே. அப்கிரேடேஷன் பற்றி சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு நான் என்னோடய அனௌன்ஸ்மெண்ட்டில் கண்டிப்பாக அது சார்ந்து கண்டிப்பாக வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் 10த்துக்கும் 12த்துக்கும் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இந்த 4 ஆண்டுகளில் 50 சென்டர்ஸ் புதிதாக 10த்துக்கும் 74 சென்டர்ஸ் 12த்துக்கும் நம்ம கொண்டு வந்து ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகிடுச்சு. எல்லா இடத்துலையும் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ அன்றைக்கி சொன்னபோது 54 பிள்ளைகள் தான் இருக்கிறார்கள். கண்டிப்பாக அந்த தாகம் தீர்த்தாபுரம் என்று நினைக்கிறேன் நான். அந்த 54 பிள்ளைகளும் வருங்காலத்தில் 100 பிள்ளைகளாக வரும்பொழுது அங்கேயே ஒரு எக்ஸாமினேஷன் சென்டரை கொண்டு வந்துட முடியும். அதையும் நாங்கள் செய்வோம், உங்களுடைய தாகம் தீர்க்கப்படும் என்று கூட அன்றைக்கி நான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றேன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். வெரி ஃபஸ்ட் டைம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய இனமான பேராசிரியருடைய பேரில் பேராசிரியர் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக 7500 கோடி ரூபாய் இன்றைக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஏறத்தாழ இதுவரைக்கும் 3527.5 கோடி ரூபாய் இன்றைக்கு செலவு செய்து கிட்டத்தட்ட 8306 வகுப்பறைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு 4412 வகுப்பறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இல்லாமல் நிதிநிலை அறிக்கையில் 1000 கோடி ரூபாய் இந்த ஆண்டுக்கு இன்றைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சிஎஸ்ஆரை பற்றி சொன்னீங்க. 2022 டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி மாண்பு தமிழ்நாட்டு முதல் தன்னுடைய சொந்த நிதியாக ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்து ஆரம்பிக்கப்பட்டது. இதுவரைக்கும் வந்த நிதியின் அளவு மட்டும் 658.87 கோடி ரூபாய் வந்திருக்கின்றது. அது சார்ந்து ஏறத்தாழ 12,603 பள்ளிக்கூடங்கள் பயன்பெற்றிருக்கின்றது. யூட்டிலைஸ் பண்ண அமௌண்ட் மட்டும் 640 கோடி ரூபாய் இன்றைக்கி நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டோம். 18 கோடி ரூபாய் இன்னும் மிச்சம் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி டிவியை பற்றி சொன்னேன். இன்றைக்கி நாங்கள் அதிகப்படியாக டெக்னாலஜி இன்றைக்கி அதிகப்படியாக நாங்கள் வந்து கொண்டு வந்து இன்றைக்கி கல்வி டிவி நல்ல சிறந்த முறையில் இன்றைக்கி அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போன்று கல்வி நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி சொன்னீங்க. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் அவருடைய பிறந்தநாளை கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவித்தார். இதுவரைக்கும் நான் பெருமையோடு சொல்வேன், கல்வி வளர்ச்சி நாள் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு கல்வி வளர்ச்சி நாள் அன்று ஒரு முதலமைச்சர் பள்ளிக்கூடத்திற்கு சென்று பிள்ளைகளோடு கொண்டாடினார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களாகத்தான் இருக்க முடியும். அந்த பெருந்தலைவருடைய காமராஜருடைய பேரில் தான் எங்களுடைய திருச்சி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுசார் ஒரு நூலகத்தை நாங்கள் அமைக்க இருக்கின்றோம் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். பகுதி நேர ஆசிரியர்களை பற்றி சொன்னீங்கள். பகுதி நேர ஆசிரியர்கள் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகு தான் அவங்களுடைய வயது வரம்பை நாங்கள் அதிகப்படுத்தியிருக்கணும். அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து லைஃப் டைம் வரைக்கும் அது செல்லுபடி ஆகும் என்று சொல்லியிருக்கணும். அவங்களுக்காக வெரி ஃபஸ்ட் டைம் வந்து டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நாம் தான் கொண்டு வந்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் 2500 ரூபாய் ஊதியம் இன்றைக்கி அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய கோரிக்கை என்பது எங்களை முழு நேரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், மறுக்கவில்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது சார்ந்த ஒரு நல்ல முடிவை எடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீட்டை பற்றி சொன்னீங்க. நீட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஏறத்தாழ ஒரு 25,000 பிள்ளைங்க அப்ளை பண்ணாங்க. இப்போ கூட ஒரு 12,361 பிள்ளைகள் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நீட்டு விலக்க வேண்டும். அது சார்ந்து சட்ட போராட்டத்தில் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவருக்கு உறுதுணையாக எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரும் ஏற்கனவே 85 லட்சம் கையெழுத்தை அது சார்ந்து இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக சட்ட போராட்டத்தில் வெல்வோம் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அது வரைக்கும் பிள்ளைகளை கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. அது சார்ந்து பிள்ளைங்க அதை சார்ந்து நோக்கி அதை எதிர்பார்த்து ஏமாந்து விடக்கூடாது என்கின்ற விதத்தில் எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள் கொண்டு அவர்களுக்கான அந்த பயிற்சியை தொடர்ந்து நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் சொன்னது போல நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்களுக்கு நிகராக வேறு எந்த ஆசிரியரும் வந்துவிட முடியாது என்பதற்கு ஒரு காரணம் என்று சொன்னால், இந்த கொஸ்டின் பேங்க் நீட்டுக்கான ஒரு மாடல் கொஸ்டின் பேங்க் அவங்க வந்து தயாரிக்கும் பொழுது கிட்டத்தட்ட 752 மார்க் நினைக்கிறேன் நீட்டில் வந்து முழுமையான மார்க். அதில் கிட்டத்தட்ட 300-400 மார்க் பார்த்தீங்கன்னா நம்முடைய டீச்சர்ஸ் உருவாக்குற அந்த கொஸ்டின் பேங்க்லேருந்தே வருகின்ற அளவிற்கான ஒரு திறமையான ஒரு ஆசிரியர் பெருமக்களை நாம் பெற்றிருக்கின்றோம். 7.5% பற்றி நீங்கள் சொன்னீங்க. நேற்றே அது சார்ந்து அதிகப்படியாக உள்ளபடியாக அது நல்ல திட்டம் தான். இன்றைக்கு 7.5% என்பது மருத்துவத்துக்கு மட்டும் இல்லாமல் தொழிற்படிப்பு சார்ந்திருக்கின்ற அனைவருக்குமே, இன்றைக்கி டியூஷன் ஃபீஸாக இருந்தாலும் சரி, அவருக்கான மெஸ் ஃபீஸாக இருந்தாலும் சரி, கவுன்சிலிங் ஃபீஸாக இருந்தாலும் சரி, கவுன்சிலிங்கு ஊர்லேருந்து வரும்போது வருகின்ற அந்த பஸ் ஃபீஸாக இருந்தாலும் சரி, அதையும் சேர்த்து நம்முடைய தமிழக அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். உணர்வுகளை நாங்கள் மதிக்கின்றோம். என்றைக்கு எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் மாணவர் சார்ந்த ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வரும் பொழுது அதில் கட்சி வேறுபாடு பார்க்காமல், நேற்று நம்முடைய ஹெல்த் மினிஸ்டர் பேசும்போது கூட சொன்னார், நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள்லாம் நாங்கள் நடத்தினோம், அதனால தான் வந்ததா என்று கூட நீங்கள் எல்லாருமே எல்லாம் எடுத்து பேசுனீங்க. அதில் ஒரு உணர்ச்சியோடு நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஹெல்த் மினிஸ்டருடைய அன்பு மகன் அன்பழகன், 35 வயது மகன், 17/10/2020 அன்றைக்கு அவர் மறைந்து போனார். அந்த கலக்கத்தில் இருந்த தந்தை. ஆனால் ஒரே 7 நாட்களை 24ஆம் தேதி அதுக்கான ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை தலைவர் அறிவிக்கிறார் என்று சொல்லும்போது, என் ஒரு மகன் போனான், சரி இந்த ஊரில் இருக்கின்ற எல்லா பிள்ளைங்களும் படிக்கிற பிள்ளை என் பிள்ளை தான், அதுக்காக நான் அந்த போராட்டத்தை நடத்தி காட்டுகிறேன் என்று தலைவருடைய ஆணையேற்று நடத்தி காட்டியவர் தான் இங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய ஹெல்த் மினிஸ்டர். அதனால தான் அன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் இன்றைக்கு ஹெல்த் மினிஸ்டராக இங்கே உட்கார்ந்திருக்கார். அன்றைக்கு தலைமையேற்று நடத்திய நம்முடைய தமிழ்நாட்டுடைய அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கார். எங்களுக்கும் உணர்வு தெரியும், இல்லை என்று சொல்லவில்லை. அனைவரும் சேர்ந்தான் மாணவர்கள் சார்ந்து என்று வரும்பொழுது உன்னால் வந்துச்சா அது என்னால் வந்துச்சா என்று இல்லாமல் மாணவர்களை பாதுகாக்க வேண்டும். ஏன் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொல்லும் பொழுதே கிரெடிட்டை நீங்களே கூட எடுத்துக்கோங்க, எப்படியாச்சும் நீட்டுக்கு விலக்கு வாங்கி கொடுங்க, அந்த கிரெடிட்டை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தான் நாங்கள் இருந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நீங்கள் சொன்னீங்க பல திட்டங்களுக்கு வந்து நீங்கள் பேரை மாற்ற வச்சுங்க சார். இந்த 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட 67 வகையான திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எப்படியும் பதிலுரை நான் சொல்லும்போது அந்த திட்டங்களை பற்றி நான் கோடிட்டு சொல்கிறேன், நேரம் இல்லை. அப்படி சொல்லும்போது அந்த 67 திட்டங்களும் புதிதான திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக என்னுடைய பதிலுரை அமையும் என்பதை இந்த நேரத்தில் பேரவைத் தலைவராக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த நலம் நாடி செயலி மூலமாக 21 விதமான அந்த டிசார்டர்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 96,082 பேர் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதில் ரொம்பவும் சீரியஸ் இஷ்யூஸாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒரு 17,676 பிள்ளைகளுக்கு இயன்முறை வீட்டுக்கே சென்று அவர்களுக்கான அந்த மருத்துவத்தையும் நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதேமாதிரி கேர்ள்ஸ் ஸ்கூல்லேருந்து டாய்லெட்ஸ் நீங்கள் கேட்டீங்க, கண்டிப்பாக வருங்காலத்தில் அதற்கும் பொதுவாக அதுக்கு தான் நாங்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம்.